வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. மயிலில் ஏறி மயிலில் ஏறி மன்னன் வருகிறான் அவன் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை நமக்கு தருகிறான் முருகன் நமக்கு தருகிறான். மயிலில் ஏறி மயிலில் ஏறி மன்னன் வருகிறான் அவன் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை நமக்கு தருகிறான் குமரன் நமக்கு தருகிறான். வேல் பிடித்து வேல் பிடித்து வேலன் வருகிறான் அவன் வேண்டும் வரம் நமக்கு தர விரைந்து வருகிறான். குறை அனைத்தும் தீர்த்து வைக்க குமரன் வருகிறான். குறை அனைத்தும் தீர்த்து வைக்க குமரன் வருகிறான். கும்பிட்டதும் கேட்டதெல்லாம் கொட்டி தருகிறான் முருகன் கொட்டி தருகிறான். மயிலில் ஏறி மயிலில் ஏறி மன்னன் வருகிறான் அவன் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை நமக்கு தருகிறான் முருகன் நமக்கு தருகிறான். ஆறு படை வீடு கொண்ட அழகன் வருகிறான் அவனிதனில் வரும் துயரை அகற்ற வருகிறான். வள்ளி தெய்வ யானையோடு வள்ளல் வருகிறான். வள்ளி தெய்வ யானையோடு வள்ளல் வருகிறான். வரமனைத்தும் கரம் குளிர நமக்கு தருகிறான் முருகன் நமக்கு தருகிறான். மயிலில் ஏறி மயிலில் ஏறி மன்னன் வருகிறான் அவன் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை நமக்கு தருகிறான் முருகன் நமக்கு தருகிறான். சிந்தனையை செயல்படுத்த செந்தில் வருகிறான் அவன் செல்வ வளம் நமக்களிக்க சிரித்து வருகிறான். கந்தன் வந்தால் கவலை இல்லை கதவை திறப்போம் நாம். கந்தன் வந்தால் கவலை இல்லை கதவை திறப்போம் நாம். கனிவோடு சிவல் புரியார் பாடல் படிப்போம் நாம். கனிவோடு சிவல் புரியார் பாடல் படிப்போம். மயிலில் ஏறி மயிலில் ஏறி மன்னன் வருகிறான் அவன் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை நமக்கு தருகிறான் முருகன் நமக்கு தருகிறான். நொந்த மனம் இனி மாறும் நோய்கள் அகலும் நொடி பொழுதில் நமக்கினி வசதி பெருகும். சிந்து கவி நாம் படிப்போம் வெற்றி குவியும். சிந்து கவி நாம் படிப்போம் வெற்றி குவியும். என்றும் செல்வ வளம் பெருகி வரும் மாற்றம் பிறக்கும். என்றும் செல்வ வளம் பெருகி வரும் மாற்றம் பிறக்கும்.